இன்றைக்கி நாம் 2001 ரிலீஸ் ஆன Aalavandan படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படம் தாயம் என்ற நாவலை தழுவி தான் இந்த படத்தோட திரைக்கதை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட திரைக்கதை எழுதியிருக்கிறது கமல் தான். இந்த படத்தோட டைரக்ஷன் வந்துட்டு சுரேஷ் கிருஷ்ணா, மியூசிக் சங்கர், அப்புறமா கமல்ஹாசன், மனிஷா கொய்ராலா, ரவீனா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, கமல்ஹாசன் வந்து இந்த படத்தில் ட்வின்ஸு தான், 2 வேடங்களில் நடிக்கிறாரு. அதாவது தனது பிரதருக்கு வந்துட்டு ஆபத்து, ஒரு பொண்ணுனால ஆபத்து, எப்போ வேணாலும் தனது பிரதர் வந்துட்டு சாகப்படுவான், தனது பிரதரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறான் கமல் வந்துட்டு. அந்த கமல் வந்துட்டு மனநலம் சரியில்லாதவன், அதாவது ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தான் அவன் இருக்கான். இப்படி இருக்கும்போது தனது பிரதரை வந்துட்டு அவன் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து காப்பாற்றினானா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமான்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான். பொதுவாகவே கமல் படங்கள் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு புரியாது. அதை வந்துட்டு நம்ம இன்னொரு தடவை கூட நம்ம அந்த படத்தை பார்த்தா தான் நமக்கு அந்த படம் வந்துட்டு க்ளீனாக புரியும். அந்த மாணிக்க கமல்ஹாசனுடைய அந்த திரைக்கதையே அந்த மாணிக்கு தான் இருக்கும், ஒரு குழப்பமாகவே தான் இருக்கும். இந்த படம் வந்துட்டு அதாவது 2001 ரிலீஸ் ஆகும்போது நான் வந்துட்டு ரிலீஸ்னு அன்னைக்கு நான் அந்த படத்தை நான் பார்க்கல. ஏன்னா அப்போ நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு அந்த மாணிக்க ரிலீஸில் போய் பார்க்கணும்னா நிறைய பணம் தேவைப்படும். அப்போ என் கையில் அந்த அளவுக்கு காசு இருக்காது. ஆனால் இந்த படம் வந்துட்டு பெரிய தேட்டர்லாம் ஓடி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டு லோக்கல் தேட்டரில் வரும். அப்போ தான் நான் அந்த படத்தை நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது நான் அந்த படத்தை நான் ஆவலாக எதிர்பார்த்துட்டே இருப்பேன். எப்படா நம்ம ஏரியாவில் நம்ம தேட்டரில் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அந்த படத்தை வந்துட்டு நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோடைய அந்த படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த போஸ்டர் வெளியிட்டாங்க. அந்த கமல்ஹாசனோட அந்த போஸ்டர் அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆகா, ரெண்டு கமலா, ரெண்டு கமலும் ரொம்ப வித்தியாசமாக இருக்காங்களே அப்படின்னு அந்த படத்தை பார்க்கணுன்னு ஒரு ஆவல் வந்துட்டு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ரிலீஸ்னு போய் என்னால் பெரிய தேட்டரில் போய் பார்க்க முடியாது. ஏன்னா சின்ன பையன், அதனால் என் கையில் அந்தளவுக்கு காசு இல்லை. லோக்கல் தேட்டரில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணேன். லோக்கல் தேட்டரில் வந்துச்சு. நான் போய் ஞாயிற்றுக்கிழமை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறேன். ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கான்னா எப்படி நான் டிக்கெட்டை வாங்கிட்டேன். டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த படத்தை நான் பார்த்தேன். படத்தை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நான் மறுபடியும் அந்த படத்தை 2வது தடவை நான் பார்த்தேன். என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நான் ஒரு படத்தை நான் 2 தடவை நான் பார்க்குறேன்னா அது இந்த ஒரு படமாக தான் இருக்கும். அது தேட்டரில் போய் ஒரு படத்தை 2 தடவை நான் பார்த்த படம்னு சொன்னேன்னா அது இந்த படம் தான். அந்தளவுக்கு எனக்கு இந்த படம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, வித்தியாசமான ஒரு ஸ்டோரி, வித்தியாசமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, கதைக்களமே வித்தியாசமாக இருக்குது. அதாவது அந்த கமல்ஹாசனுடைய ஆக்டிங் வேறு லெவலில் இருக்குது. அதாவது இந்த மனநல சரியில்லாதவர் அவர் நடிச்சிருப்பார். அந்த சின்ன வயசு அந்த ஃப்ளாஷ்பேக் சீனு அதெல்லாம் அல்டிமேட்னு சொல்லலாம். அதாவது இந்த நான் சொன்னேன்ல, அந்த கமல்ஹாசன் வந்துட்டு ட்வின்ஸு சின்ன வயசில் இருக்கும்போது இவங்க 2 பேருமே இந்த காயினை வந்துட்டு இங்கே சுண்டி விடுவாங்க. அதில் தலை விழுந்தா நீ உனக்கு, பூ இருந்தால் எனக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும்னா இவங்க காயின் போட்டு தான் இவங்க முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரிக்க நான் சொன்னேன்ல, அந்த சித்தினால் பல கொடுமைக்கு ஆளாகிறாங்க. ஆனால் அந்த சித்தி வந்துட்டு பல ஆம்பளைகள் கூட தொடர்பு வச்சுருக்காங்க. இதை வந்துட்டு இந்த இவங்க 2 பேரும் பார்த்துடுறாங்க, இந்த 2 பசங்க பார்த்துடுறாங்க. அதனால் சித்தி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பசங்களுடைய அப்பா கிட்ட போய் இந்த பசங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க கெட்ட கெட்டதாக சொல்லி அவங்க அப்பாவை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க உங்கள் 2 பேர்த்த. அந்த அளவுக்கு அவங்க பல கொடுமைகளுக்கு வந்துட்டு ஆளாகிறாங்க. இதனாலேயே கமல்ஹாசன் வந்துட்டு தனது தம்பி வந்துட்டு இதே மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட மாட்டிக்கிட்டானே, நம்மளுடைய தம்பியோட வாழ்க்கை இந்த மாதிரிக்கு ஆயிருமே, கொடூரமாக ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த பொண்ணு நல்லவ தான். அதாவது அந்த பொண்ணு வந்துட்டு நல்லவ தான். ஆனால் அது இந்த கமலுக்கு தெரியாது. ஏன்னா இவன் தான் மனநல சரியில்லாதவனாச்சே. அந்த மாணிக்க பயங்கரமான ஒரு சண்டை. அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் பயங்கர சண்டை. 2 கமலுக்கு ஒரு சண்டை வர காட்சிகள்லாம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது ஒரு சூப்பரான ஒரு படம்னு சொல்லுவேன். இந்த படத்தை வந்துட்டு பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வேற ஒரு படத்தை பற்றி விமர்சனம் செய்யலாம். Okay, bye.